யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம். பாமரராய் விலங்குகளாய் உலகனைத்தும் இகழ்ச்சி சொலப்பான்மை கெட்டு நாமமது தமிழர் என்று கொண்டிங்கு வாழ்ந்திடுதல் நன்றோ சொல்வீர். தேமதுரத் தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும். யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல் வள்ளுவன் போல் இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை. உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை. ஊமையராய் குருடராய் செவிடராய் வாழ்கின்றோம். சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செய்வீர். பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும். இறவாத புகழுடைய புது நூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும். மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்வதிலோர் மகிமை இல்லை. திறமான புலமையெனில் வெளிநாட்டார் அதை வணக்கம் செய்தல் வேண்டும். வெளிநாட்டார் அதை வணக்கம் செய்தல் வேண்டும். மன்னும் இமயமலை எங்கள் மலையே, மாநிலம் மீதிது போல் பிறிதில்லையே. இன்னரு நீர் கங்கை ஆறெங்கள் ஆறே, இங்கிதன் மாண்பிற்கு எதிரெது வேறே. பன்னிரும் உபநிட நூலெங்கள் நூலே, பார்மிசை யாதொரு நூலிது போலே. பார்மிசை யாதொரு நூலிது போலே. பொன்னொளி திகழ் பாரத நாடெங்கள் நாடே, போற்றுவோம் இஃதை எமக்கில்லை ஈடே. பாரத வீரர் மலிந்த நன்னாடு, மாமுனிவோர் பலர் வாழ்ந்த பொன்னாடு. நாரத கானம் நனிதிகழ் நாடு, நல்லன யாவையும் நாடுறும் நாடு. பூரண ஞானம் பொழிந்த நன்னாடு, புத்தர் பிரான் அருள் பொங்கிய நாடு. பாரத நாடு பழம்பெரும் நாடு, பாடுவம் இஃதை எமக்கில்லை ஈடே. மன்னும் இமயமலை எங்கள் மலையே, மாநிலம் மீதிது போல் பிறிதில்லையே. மாநிலம் மீதிது போல் பிறிதில்லையே. வணக்கம்.